உன் பொண்ணு எங்கே இருக்கா?
ஐயா, நான் அந்த பையனை எவ்வளோ கேட்டு பார்த்துட்டேன் ஐயா. ரெண்டு அடி கூட அடித்து பார்த்துட்டேன் ஐயா, சொல்ல மாட்டேங்கிறாயா.
டேய், கௌரவத்துக்காக என்னென்ன செஞ்சவன்னு உனக்கு தெரியும். நீ ஏதோ பெத்த பொண்ணுக்காக இவ்வளோ பண்ணுறீங்க, உனக்கு ஒன்றும் தெரியாது. நாடகம் ஆடுறியா நாடகம்? அப்புறம் எப்படி அந்த ஆளுக்கு அந்த இடம் தெரிஞ்சது?
பண்ண அதான் பண்ண எனக்கும் புரியல. யாருக்கும் தெரியாம தான் வச்சுருந்தோம். எப்படின்னு வந்தான்னு புரியல பண்ண.
டேய், உன் சித்தப்பாவுக்கு ஃபோனை போடுறா.
சரிடி, இனிமே கிடைக்கிற டைம்ல நம்ம கொஞ்சம் கொஞ்சமா படிக்க ஆரம்பிப்போம். அப்பதானே எக்ஸாம் பாஸ் பண்ண முடியும்.
ம் வா வாங்கடா, உங்கள் ஃபோனை தான் எதிர்பார்த்தேன்.
விடு விடு, அரியர் இருக்கு, இருந்தாலும் கிளியர் பண்ணிக்கலாம்.
யோ எங்கேயா இருக்க?
எதுக்குடா எதுக்குடா
எங்கேன்னு கேட்குறல.
ஏய், நான் கூப்பிட்டேன்னு சொல்கிறாங்க.
ஏ இங்கே பாரு, பண்ண உங்களை பார்க்கணுமா?
பண்ண என்ன எதுக்கியா பார்க்கணும்?
இதெல்லாம் வந்து பண்ணக்கிட்ட பேசிக்க.
ஃபோனை பண்ணைக்கிட்ட கொடு.
அண்ணே உங்ககிட்ட பேசணுமா?
ஆ சொல்லு லோகு, என்னன்னு என்கிட்ட பேசணும்னு?
ஆமாம், என்ன எதுக்கு நீங்கள் பார்க்கணுங்கிறீங்க?
ஒன்றும் இல்லடா, சும்மா தான்.
சும்மா தானா? எதுக்கு?
ஓ, செய்தி சொன்னால் தான் வருவீங்க. ஒரு நேரத்தில் தும்முனாலே வந்து நிற்ப. இப்போ ஏன் எதுக்கு எப்படின்னு கேள்வி கேட்குற. சேராத இடம் சேர்ந்துருக்கேன்னு நினைக்கிறேன்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை பண்ண, நான் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் வர்றேன்.
நகராட்சி கட்டிடத்துக்கிட்ட வா.
சரி வை, வரேன். கண்ணுங்களா, எனக்கு ஒரு வேலை வந்திருக்கு, நான் போய் ஒரு ஆட்டம் ஆடிட்டு வந்துடுறேன். நீங்கள் ஜாலியாக இருங்க, எதையும் பற்றி கவலைப்படாதீங்க. சித்தப்பா நான் இருக்கேன்.
யார் தம்பி போகணும்?
அங்கே பண்ண கூப்பிட்டுருக்காரு.
பண்ண கூப்பிட்டுருக்காரா? வாடா, நானும் வரேன்.
அன்னைக்கு என்னையும் அடிக்க பார்த்தான். அடுத்த நாள் ரொம்ப அமைதியாக பேசுகிறான். நீங்கள் சொன்ன மாதிரி அந்த ஆள் சேராக இருந்தால் சேர்ந்துருப்பான்.
என்னங்கடா நீங்கள், உங்களுக்காக நான் என்னென்னமோ செஞ்சுருக்கேன்.
அதெல்லாம் ஒன்றும் கவலைப்படாதீங்கண்ணே.
இப்போ வந்து குடும்பம் குட்டின்னு வேலை பார்த்துட்டு இருக்கீங்க. நான் வாழ்கிறதே உங்களுக்காக தான்டா. நம்மளோட கௌரவத்தை கையில் பிடிச்சிக்கிட்டு நான் வாழ்கிறேன். எனக்கு அப்புறம் யாரா இதெல்லாம் பார்க்க போகிறா? வச்சுக்கிறேன்டா உங்களை.
ஆ ஓகே, சொல்லுங்க பண்ண, என்ன வர சொன்னீங்களா?
ஏய், என்னடா குரலே ஒரு மாதிரியா இருக்கு?
என்ன பண்ண, என் குரல் தான்.
ஓஹோ, எப்போதுமே இப்படிதான் உங்கள் குரல் என்கிட்ட இருக்கும்.
ஏதோ வந்த வேகத்தில் பேசிட்டேன். என்ன விஷயம் சொல்லுங்க. என் பொண்ணை எதுக்கு பண்ண நீ கேட்குற?
ஓஹோ, எதுக்கு கேட்குற? இவன் யாருன்னு தெரியுதா?
பண்ண எனக்கு எல்லாமே தெரியும். நீங்கள் என்னென்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு எனக்கு தெரியும். அந்த பையன் என்ன பண்ணியிருக்கான்னு எனக்கு தெரியும்.
ஏய், வாயை அடக்கி பேசுடா.
நீலாம் ஒரு அப்ப.
ஏய்
ஏய்
ஏய், கர் கர்
ஏய் போடா.
ஆ ஆ
கர்.
ஏன்டா சத்யா பொறுக்கி பயல, ஆ?
ஆ.
என் பொண்ணு மேலையா கைய வைக்கிற? யோ யோ, எந்த அப்பனு தான் பிள்ளைய அடிச்சு கொன்னுடுவேன்னு சொல்லுவான். நீ ஒருத்தன் தான்டா கெடுத்து கொன்னுடுன்னு சொன்னவன்.
ஏய், என்னடா சொல்கிற? ஏ சத்யா, ஏ சத்யா, என் பொண்ணு என்ன பண்ண? ஏ சத்யா, என் பொண்ணு என்னடா பண்ண? பொண்ணு என்னடா பண்ண சொல்லுடா சத்யா.
ஆ, உன் பையன் செய்ய சொன்னதை தான் செஞ்சேன்.
என் பொண்ணு என்னடா பண்ண?
டேய் சத்யா, நான் என்னடா சொன்னேன்?
ஆ, நீ கொல்ல சொன்ன இல்லை, அதான் கொல்ல போனேன்.
ஏய் டாய், கொலையாடா பண்ண போன பொறுக்கி பயல, என் பொண்ண கெடுக்க பார்த்தான். ஏய், அவனை கொல்றதுக்கு முன்னாடி உன்னை கொல்லுவேன்.
டேய்,
என்னடா சத்யா இப்படி நடந்திருக்க?
அண்ணே கொஞ்சம் போதை ஓவராயிடுச்சுண்ணே.
ஆ ஆ ஆ
மப்பில் பொண்ணு கொஞ்சம் அழகாக இருந்துச்சா, அதான் தொட்டு பார்க்கலான்னு நினச்சேன்.
அது தப்பு தான், அப்போ தெரியல, போதையில் பண்ணது தானே. ஏன் நம்ம போதையில் எதுவுமே பண்ணது இல்லையா என்ன? அதான்.
ஓ அப்படியா? போதையில் ஏதோ தெரியாத பண்ணிட்டான்டா. இதுக்கேண்டா இவ்வளோ டென்ஷன் ஆகுறீங்க?
ஏயா தண்ணி அடிச்சுட்டா பொண்ணுக்கும் வித்தியாசம் தெரியாது ஐயா. உங்களெல்லாம் நம்பணுடா. என் பொண்ணு என் பொண்ணு எப்படி சீரழிக்க பார்த்தீங்களடா. என் பொண்ணு கெட்டவனாகிட்டீங்களடா.
அண்ணே இப்ப அழுது என்னென்ன புண்ணியம்? பொண்ணை யார்கிட்ட ஒப்படைக்கிறோம், அவன் தரம் என்ன தராதரம் என்ன தெரிஞ்சு கொடுக்கணும். நீ பொண்ணை ஒப்படைச்சிட்டு இப்ப அழுகிறா? அழு, நல்லா அழு. நைட்டு மட்டும் நான் போகல, நம்ம மானம் மரியாதை எல்லாம் எனக்கு முன்னாடி போயிருக்கோம். அழுகிறியா? அழு, ஆளப்பாரு, அழுடா.
ஏ தம்பி, இப்படி செய்வாங்கன்னு எனக்கு தெரியாதுடா. நான் மதி மயங்கி போயிட்டேன்டா. ஏ பண்ண இப்படி நான் உன்னை நம்பினையா. நீ என்ன சொன்னாலும் செய்வேன்னு சொன்னனையா. என் உசம் இல்லைடா, என் பொண்ணு உசம் சொன்னடா. என் மானத்தை வாங்கிட்டேடா, என் மானத்தை வாங்க பார்த்துட்டேடா. என் பொண்ணு செத்து போயிருந்தானா ஒன்றுக்குமே தெரிஞ்சிருக்காதுடா. இவ்வளோ கேவலமான அவள் அப்பா இவ்வளோ கேவலமான தெரிஞ்சு வேதனைப்படுவாளே.
ஏய், நான் யாருக்கும் துரோகமெல்லாம் செய்யலை. ஏதோ குடிபோதையில் செஞ்சுட்டேங்கிறான். ஏதோ நான் சொல்லி செஞ்ச மாதிரி பேசுகிற. டேய் சத்யா, நான் சொல்லிடா செஞ்ச?
ம் ம்
ஏதோ குடிச்ச உடனே மதிமயங்கி போச்சு, அதுக்கு என்ன ஏன்டா குறை சொல்கிறீங்க? யார் குடித்தாலும் அப்படிதான். நம்ம ரெண்டு பேரும் குடிச்சிட்டு ஆட்டம் போடலையா? சின்ன பையன் குடிச்சிட்டு ஏதோ போதையில் பண்ணிட்டான், அதை போய் பெருசாக எடுத்துக்கிட்டு கொன்று போட்டிருந்தா யாருக்கு தெரிய போகுது?
டேய், சில தியாகங்களை செஞ்சுதான்டா ஆகணும். அப்பதான் நம்ம பரம்பரையை காப்பாற்ற முடியும்.
டேய் சத்யா, நான் உன்னை ரொம்ப பொறுமையா பார்த்துக்கிட்டு இருந்தேன். எப்ப என் பொண்ணு மேல கைய வச்சியோ உன் உசுறு என் கையில தான்டா போவும். என்னடா சிரிக்கிற? பெரிய ரவுடியா? கோழி குஞ்ச தட்டா கோழி பறந்து அடிக்கும். ஆனா நீ யார தெரியுமா தொட்டிருக்க? நாகத்தை. உன்னை கொத்தாம விட மாட்டேன்டா.
அண்ணே, உங்களை தலைவன் நினச்சேன். ஆனால் நீங்கள் எனக்கு தலைவலியாக வருவீங்கன்னு நான் எதிர்பார்க்கல.
என்னடா நீங்க சொல்றதை கேட்கறதுக்கா நான் இருக்கேன்? நான் சொல்றதை செய்யறதாண்டா நீங்க இருக்கீங்க.
பண்ண, இது கௌரவ சம்பந்தப்பட்ட விஷயம். பண்ண, உனக்காக உசுரை கொடுக்க கூட குடும்பம் ரெடியாக இருந்துச்சு. ஆனால் நீ வேற மாதிரி பார்த்துருக்க. அப்பா, என்னை மன்னிச்சிருப்பா.
டேய் என்னங்கடா இதுக்கெல்லாம் ஒப்பாரி வச்சுட்டு இருக்கீங்க? ஏண்டா உங்க பொண்ணுனா பொண்ணு, நம்ம எத்தனை பேர் இந்த மாதிரி பண்ணியிருக்கோம். அப்பெல்லாம் உங்களுக்கு அழுக வரல, உங்க பொண்ணுனா அழுக வருது. என்ன இது உனக்கு எது புதுசு? ஆ சீனப்படாதடா. டேய் எதுக்குடா இதுக்கு போய் அழுதுட்டு இருக்க?
டேய், அன்னைக்கு நான் புத்தி கெட்டு போய் செஞ்சிட்டேன்டா. அன்னைக்கு மட்டும் எனக்கு புத்தி ஒழுங்கா இருந்தா உங்களை செஞ்சிருப்பேன்டா. ஆனா இன்னைக்கு இந்த பொண்ணுக்காக என்ன வேணாலும் செய்வேன். உங்களை சும்மா விட மாட்டேன்டா. டேய் அறிவு கெட்டவனே, எந்திரி, வா வா போலாம் வா.
பண்ண வரம் பண்ண.
Hey Ram sir number கிடச்சிருச்சுடி.
ஏய், நம்பரை சொல்றா.
Double nine six two one two four nine double two.
ம் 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 ம்.
ஹலோ, யாரு?
ஆ சார், நான் கவிதா பேசுறேன்.
கவிதானா?
என்ன?
எந்த கவிதா?
எந்த கவிதாவா? உங்க தலைவலி கவிதா பேசுறேன் சார்.
ஆ சொல்லு கவிதா, நல்லா இருக்கியா?
ஆ நல்லா இருக்கேன் சார்.
எங்கே ரொம்ப நாளாக ஃபோனே பண்ணலை, உன்னை பார்க்கவே முடியலை, எங்கே இருக்க?
எங்க? நான் தான் பெரிய பிரச்சனையில இருக்கேனே.
என்ன பிரச்சனை?
என்ன பிரச்சனையா சார்?
என்னது?
என்ன சார் ஒன்றும் தெரியாத மாதிரி கேக்குறீங்க? நான் ஜெயிலுக்கு போனதுக்கப்புறம் என் ஃப்ரெண்டு கண்மணி காதல் பிரச்சனை வீட்டுக்கு தெரிஞ்சு அவளை வந்து உள்ளுக்குள்ளேயே அடைச்சு வச்சிருந்திருக்காங்க. அவ வெளியில போய் அவ லவ்வரோட எஸ்கேப் ஆனா. ஆனா அந்த பையனோட அம்மாவை கொன்னு பல பிரச்சனை ஆயிருச்சுல. எல்லாத்தையும் தாண்டி நாங்க இன்னைக்கு தான் கண்மணியவே பார்த்தோம்.
ஓ அப்படியா கவிதா, ஓ, சரி.
ஆ ஆமா சார், எங்களையும் வந்து அக்னி தான் பாதுகாப்பா வச்சிருந்தாரு. ஆ குக்குவையும் அவர் தான் சார் வச்சிருந்தாரு. ஆ ஆமா சார், குக்குவை பார்க்கணும். அக்னிக்கு ஃபோன் பண்ணாலும் ஃபோனை எடுக்க மாட்டேங்கிறாரு சார்.
ஓ அக்னியா? அவர் எப்படி ஃபோன் எடுப்பார்? அவர் தான் டிபார்ட்மெண்ட்லேயே இல்லையே.
என்னாச்சு?
லஞ்சம் வாங்க குற்றத்துக்காக சஸ்பெண்ட் பண்ணப்பட்டிருக்காரு.
அப்படியா?
ஆமாம் கவிதா, உனக்கு தெரியாதா?
ஓ, அதான் அவர் ஃபோன் ரீச்சே ஆகலையா? ம் எனக்கு தெரியும் சார், அவர் ரொம்ப வெறப்பா இருக்கும்போதே எனக்கு தெரியும் சார். அதை விடுங்க, இப்ப நாங்க குக்குவை பார்க்கணும். உங்க ஹெல்ப் எனக்கு, வேற யாரையும் எனக்கு தெரியாது, நீங்க தான் சார் உதவி செய்யணும்.
அந்த பையனா எங்கே இருக்கான்னு தெரியல. சரி சரி, ஒரு ஒன் ஹவரில் அவன் எங்கே இருந்தாலும் கொண்டு வந்து சேர்க்குறேன், சரியா?
ஆ சரி சார். ஏய், ராமண்ண ஆஃப் அன் ஹவர்ல எனக்கு கூப்பிடுறேன்னு சொல்லியிருக்காருடா. அப்புறம் நீ சொல்லுவியே ரொம்ப நேர்மை நேர்மைன்னு, அந்த அக்னி என்ன செஞ்சிருக்கான் தெரியுமா? ஏன் தெரியுமா ஃபோன் எடுக்கல?
எதுக்கு நீ இப்போ ரொம்ப ஃபீடிங் போடுற? என்னன்னு சொல்லு.
அந்த ஆளு லஞ்சம் வாங்கி சஸ்பெண்ட் ஆயிருக்கான்டா.
அப்படியா? ஓ, அதான் ஃபோன் எடுக்கலையா? அப்போ கோகுலு?
அததான் ஒரு ஆஃப் அன் ஹவர்ல எங்க இருக்கான்னு கண்டுபிடிச்சு சொல்றேன்னு ராமர் சொல்லியிருக்காரு.
கவிதா, குக்குக்கு ஒன்றும் ஆயிருக்காதுல்ல?
ஏய், ஒன்னும் ஆயிருக்காதுடி.
இல்லடி, நீங்கள் இவ்வளோ நேரம் அக்னி கூட இருக்கான்னு சொன்னீங்க. ஆனால் அக்னியே இப்போ வந்து போஸ்டிங்கில் இல்லை. எனக்கு தெரிஞ்ச அந்த ஆள் லஞ்சம் வாங்கிலாம் சஸ்பெண்ட் ஆகிருக்க மாட்டார். என் பிரச்சனையில் தலையிட்டதுனால எங்கள் ஆளுக்கு ஏதாவது சஸ்பெண்ட் பண்ண வச்சுருப்பாங்க.
ம், ஆமாம், அது கூட வாய்ப்பு இருக்கு.
ஏய், எப்படிடா அப்படி போலீஸ்ல இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியுமா என்ன?
ஏன் போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சு தானே அவங்க அம்மாவை கொன்னாங்க. அவங்க அம்மாவை கொன்னுட்டே தைரியமா சுத்திட்டு இருக்காங்க. ஒரு சஸ்பெண்ட் பண்ண வைக்க முடியாதா என்ன?
இல்லை கவிதா, என் குடும்பத்தில் உள்ளவங்க என்ன வேணாலும் பண்ணுவாங்க.